வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியான இன்னொரு ஸ்ட்ராட்டஜியை, ஒரு புது விதமான ஸ்ட்ராட்டஜியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ராட்டஜியோட நேம் வந்து ஒன் ஹவர் ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்குவோம். இதை எப்படி பயன்படுத்துறது கமாடிட்டி மார்க்கெட்டில் அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. இதை கொஞ்சம் வேறு விதமாக பயன்படுத்துறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். காலையில் ஸ்டார்டிங் ட்ரேடிங்லேருந்து கரெக்டாக ஒன் ஹவர் ட்ரேடிங் நடக்க விட்டுறணும். நம்ம என்ட்ரி கொடுக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு மணி நேர ட்ரேடிங்க்கு அப்புறம், அதாவது ஃபஸ்ட்டு நிமிட ஹேண்டில் ஸ்டிக்கை விட்டுறணும். அதாவது பத்து அஞ்சுலேருந்து பதினொன்று அஞ்சு வரையும் உள்ள ஹையையும் லோவையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். நம்மளோட six thirty strategy, six thirty P M strategy மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும் வரும். அது என்ன ஆறு முப்பது வரையும் உண்டான ஹைலோவை நோட் பண்ணுறோம். இது அப்படி கிடையாது. இது ஃபர்ஸ்ட் ஒன் ஹவருக்கு உண்டான ஹைலோவை நோட் பண்ணி வச்சுருக்கணும். வழக்கமாக சொல்கிற மாதிரி இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களை பார்த்துட்டு வந்து பாருங்கள். அப்போ தான் இது கொஞ்சம் உங்களுக்கு புரியும். இன்னொரு விஷயம், நான் சொல்கிற எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே எந்தெந்த பொருளில் நான் வந்து பயன்படுத்தி பார்த்துருக்கேன், எந்தெந்த பொருளுக்கு நான் வந்து நோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். திரும்ப திரும்ப ஒரு சில பேர் கேட்குறீங்க, அதனால் சொல்ல வேண்டியதாக இருக்குது. லெட்டு, நிக்கலு, அலுமினி, சிங்கு, crude oil, அதாவது crude oil மினி, அதுக்கப்புறம் சில்வர் மைக், இந்த பொருட்களில் மட்டும்தான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக நூறு சதவீதம் பயன்படும். மற்ற பொருள் நான் இது வரைக்கும் நான் பயன்படுத்தி பார்த்ததில் வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். முக்கியமாக crude oil அல் அதாவது crude oil mini, alumini, lead mini, zinc mini, இந்த நாலுலையும் ஓரளவுக்கு இது வந்து ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் ஆகும் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக. மற்றபடி copper, gold, silver mini, silver mega இதிலெல்லாம் நான் வந்து நேச்சுரல் கேஸ் இதிலெல்லாம் நான் வந்து இதை வந்து பயன்படுத்தி பார்த்தது கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லது நம்ம ஸ்ட்ராட்டஜி படி. சரி, நம்ம இன்றைக்கி உண்டான ஸ்ட்ராட்டஜியை பார்ப்போம் வாங்க. நான் வழக்கமாக நான் எப்பயும் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்ஸுக்கு தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்ஸுக்கு படி இந்த சார்ட் வந்து சிங்கு மினி, சிங்கு மினியில் வந்து ஒன் ஹவரோட ஹையில் ஒரு வெள்ளை கலர் கோடும் லோவில் ஒரு வெள்ளை கலர் கோடும் போட்டிருக்கேன். கரெக்டாக ஒன் ஹவர் ட்ரேட் ஆனதுக்கான அறிகுறி வந்து எல்லோ கலர் ஒரு கோடு போட்டிருக்கேன். அதான் ஒன் ஹவருக்குள்ளே ட்ரேட் ஆகிருக்கு. அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன் ஹவரோட லோவோ ஹையையோ ஃபஸ்ட்டு எங்கிட்டு கட் பண்ணி போகுதோ மார்க்கெட் அங்கிட்டு நம்ம என்ட்ரி கொடுக்கணும்.
நல்லா முழுசாக கேட்டுட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு முடிவுக்கு வாங்க. உடலை கட் பண்ணிட்டு கேள்வி கேட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு ஒன் ஹவரோட ஹையையும் லோவையும் எந்த சைடு ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் கட் பண்ணி போகுதோ அதுக்கு ஃபேவராக நம்ம என்ட்ரி கொடுக்கணும். இப்போ வந்து இதில் பாருங்கள், வந்து லோவை கட் பண்ணியிருக்கு. ஒன் ஹவரோட லோவை கட் பண்ணோன்னா நம்ம செல் தான் என்ட்ரி கொடுத்துருக்கணும். செல் கொடுத்துருந்தா நல்ல ப்ராஃபிட். ஏன்னா நம்ம செல் கொடுத்ததுலேருந்தே மார்க்கெட் ரிவர்ஸ் வரல. இது வந்து இந்த ட்ரேடில் கரெக்டாக நீங்கள் செல்லிங் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. அடுத்த சார்ட் ஒன்று பார்ப்போம். இதுலேயும் பாருங்கள், அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் ஹவர்லேருந்து ஃபுல்லாகவே வந்து கோடு போட்டிருக்கேன். ஹையில் ஒரு வெள்ளை கலர் கோடும், லோவில் ஒரு வெள்ளை கலர் கோடும் போட்டிருக்கேன். அந்த ஒன் ஹவர் கம்ப்ளீட் ஆனதுக்கு ஒரு எல்லோ கலர் கோடு உடலை போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுலேயும் ஃபஸ்ட்டு லோவை தான் கட் பண்ணியிருக்கு. லோவை கட் பண்ணி நீங்கள் செல் என்ட்ரி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா திரும்ப மேலே போய் ஹையை கட் பண்ணிருச்சு. போதுமான அளவு ப்ராஃபிட் கிடைக்காமலேயே லோவை கட் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே மேலே போய் ஹையையும் கட் பண்ணிருச்சு. சரி, ஹையை கட் பண்ணிட்டு அங்கிட்டு போகும் அப்படின்னு பார்த்தா திரும்ப வந்து லோவை கட் பண்ணிருச்சு. நல்லா இந்த சார்ட்டை தான் ஒத்து பார்க்கணும். நீங்கள் இந்த சார்ட்டை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வீடியோலையே உங்களுக்கு உதவும். நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி பார்க்க போகிறது இந்த சார்ட்டு தான். ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கிட்டத்தட்ட எனக்கு நூறு சதவீதம் ஒர்க் ஆகிருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபுல்லாக வந்து இப்போ ஹையையும் லோவையும் கட் பண்ணுது அப்படின்னா உங்களோட என்ட்ரி எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட என்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு கட் ஆகிருக்கிற இடத்துல என்ட்ரி கொடுத்தாலும் சரி, ரெண்டாவது திரும்ப போய் ஹையை கட் பண்ணி என்ட்ரி கொடுக்க வேண்டிய இடமா இருந்தாலும் சரி, திரும்ப வந்து லோவை கட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ட்ரேடு வந்து முப்பது டு முப்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகியிருக்கணும். அப்படி ஆகியிருக்கிற சமயத்தில் நீங்கள் ஒரு சைடு கட் ஆகி ட்ரேட் போகுது, அந்த சமயத்தில் நீங்கள் என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கி நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா குறைஞ்சது ஒரு நாள் வந்து அறுபது பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகும் crude ஆயில்னா. மெட்டல்ஸ்னால் வந்து அறுபது பைசா ப்ளஸில் ட்ரேட் ஆகும். ஸோ நீங்கள் முப்பது பாயிண்ட் அதுக்கு முன்னாடி உள்ள ஹைலோவுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் வந்து முப்பது முப்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து நீங்கள் என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் எப்படியும் ஒரு முப்பது பாயிண்டாவது அன்றைக்கி ட்ரேடாக நடக்கும். அது வந்து அந்த ஒரு சைடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம முப்பது பாயிண்டோ முப்பத்தஞ்சு பாயிண்டோ அழகாக எடுக்கலாம்.
அதாவது மினிமம் தான் அறுபது பாயிண்ட் ஒரு நாளைக்கு ட்ரேட் நடக்கும் அப்படிங்கிறேன். ஆனால் வந்து அதிகபட்சம் வந்து எவ்வளோ நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ரூபா கூட ட்ரேட் ஆகும், ஒரு ரூபாய் இருபது பைசா கூட ட்ரேட் ஆகும். குரூட் ஆயில்லாம் வந்து எண்பது பாயிண்ட்லேருந்து நூற்றி இருபது பாயிண்ட் வரை ட்ரேட் ஆகும். ஸோ நம்ம வந்து முப்பது பாயிண்ட்டுக்குள்ளே வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம் அழகா. ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு மொத்தமாக ஹை லோக்கு உண்டான டிஸ்டன்ஸில் ட்ரேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு கொஞ்சம் தைரியமாக கொடுக்கலாம், நமக்கு ப்ராஃபிட் கம்பல்சரி உண்டுன்னு சொல்லலாம். சரி, இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. இந்த சார்ட்லையும் இந்த ஸ்ட்ராட்டஜி படி நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பை பண்ணியிருப்போம், அதாவது ஹையில் கட் பண்ணியிருக்கு. அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து திரும்ப வந்து லோவை கட் பண்ணிருச்சு. அடுத்ததாக பாருங்கள், ரொம்ப நேரம் ட்ரேட் ஆகிட்டு லோவை கட் பண்ணிவிட்டு நமக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஏன்னா மினிமம் ப்ராஃபிட்டில் வெளியில் வந்தால் நமக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் தான். ஸோ லோவை கட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் ட்ரேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேலே போய் திரும்ப ஹையை கட் பண்ணிருச்சு. இதுதான் இந்த சார்ட்டோட ட்ரேடிங். அதாவது இந்த இந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி நான் பார்த்துருக்கேன். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் ட்ரேடை வந்து கட் பண்ணி போகும்போதே என்ட்ரி கொடுத்துருவாங்க. இப்போ பை சைடு கட் பண்ணி போகுது அப்படின்னா இந்த சார்ட்டை பாருங்கள், உங்களுக்கு நம்பர் படி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு நான் விளக்கம் தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேசுனதை கண்டினியூ பண்ணுவோம். வழக்கமாக எல்லா பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒன் ஹவர் ட்ரேடை வந்து கரெக்டாக ஹையை கட் பண்ணி மேலே போகுது அப்படின்னா பை கொடுப்பாங்க. பை கொடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டாப் லாஸ் என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கு உண்டான லோவை வச்சிருவாங்க. அதாவது பை ஹையை கட் பண்ணி மேலே போகும்போது பை கொடுத்துட்டு லோவை வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுருவாங்க. திரும்ப லோவை வந்து டச் பண்ணும்போது மேலே பை போட்டது வந்து கீழே வந்து ஸ்டாப் லாஸில் வெளியே வந்துடும். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப ஒரு ரெண்டு லாட் என்ட்ரி கொடுப்பாங்க. அதாவது ஸ்டாப் லாஸ் ஆர்டர் வந்து மொத்தம் மூணு ஆர்டர் போட்டு வச்சுருவாங்க. சரிங்களா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேலே ஒரு ஆர்டர் பை போட்டுட்டு கீழே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் ஒரு மூணு ஆர்டர் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. போட்டு வச்சாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கீழே இறங்கும் போது ஒரு வேளை லோவை உடனே கட் பண்ணுது, நமக்கு மேலே போட்ட பைக்கு ப்ராஃபிட் கிடைக்காம கீழே வந்து லோவை கட் பண்ணுது அப்படின்னா மொத்தம் வந்து மூணு லாட்டு என்ட்ரி ஆயிரும். அதில் ஒரு லாட்டு வந்து மேலே போட்ட பைக்கு கவர் ஆயிரும். மீதி ரெண்டு லாட்டு வந்து செல்லிங்க்கு நமக்கு போகும். அதில் அவங்க ப்ராஃபிட்டோ லாஸோ அதை கணக்கு பண்ணி அவங்க எடுத்துக்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ரெண்டாவது போட்ட லாட்டு ஃபர்ஸ்ட்டு மேலே ஒரு லாட் போட்டிருப்பாங்க, அடுத்து ரெண்டாவதாக வந்து லோவை கட் பண்ணிட்டோம்னா கீழே ஒரு ரெண்டு லாட் போட்டிருப்பாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப அந்த லோவையும் தாண்டி கீழே போய் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்காம திரும்பவும் வந்து கையை கட் பண்ணிடும். ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் பை போட்டும் ஒரு லாட் அடி, ரெண்டாவது செல் போட்டும் ரெண்டு லாட் அடி. ஸோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு மூணு லாஸ் வந்து கால்குலேட் ஆயிரும்.
ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜியில் ஒரு புதுவிதமான ஒரு டெக்னிக்கை நான் சொல்ல போகிறேன். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். குருட்டுத்தனமாக ஒன் ஹவர் ஹைலோவாக கட் பண்ண உடனே நீங்கள் என்ட்ரி கொடுத்துடக்கூடாது. Because அப்படி நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா டெய்லி எல்லா சார்ட்லையுமே கொடுக்கலாம். ஸோ அது எப்படி நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்? அதுக்காக தான் சொல்கிறேன். ஒன் ஹவர் ட்ரேடில் வந்து ஃபஸ்ட்டு எங்கிட்டு கட் ஆகுதோ அந்த சைடு உடனே என்ட்ரி கொடுக்கக்கூடாது. எங்கே கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த சார்ட்டை பாருங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. இது வந்து ஒன் ஹவர் ட்ரேடை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹையை கட் பண்ணியிருக்கு. அந்த இடத்துல வந்து நம்ம வழக்கமான ட்ரேடர்ஸ் பை போடுவாங்க. அடுத்த ஒரு ஒன் ஹவர்லேயே கீழே வந்து லோவை கட் பண்ணிருச்சு. அந்த இடத்துல நம்ம வழக்கமான ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, செல் போடுவாங்க. மேலே ஒரு லாஸு நஷ்டம், கீழே ரெண்டாவது லாட் போடுறாங்க, அதுவும் நஷ்டம். அடுத்து மூணாவது என்ட்ரி வந்து திரும்பவும் மேலே போய் கையை கட் பண்ணிருச்சு, அந்த இடத்துலையும் நஷ்டம். ஸோ கணக்குப்படி பார்த்தா மூணு என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் அன்னைக்கு லாஸ் வந்திருக்கும். மெகாலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய லெவலில் லாஸ் ஆகிருக்கும். அடுத்ததாக பாருங்க, மூணாவது இடத்துலையும் என்ட்ரி கொடுத்து சக்ஸஸ் ஆகலை, கீழே உடனே லோவை கட் பண்ணிருச்சு. அடுத்து லோவை கட் பண்ணிட்டு நல்ல ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கு. கிடைச்சதுக்கப்புறம் எண்டில் போய் அஞ்சாவது தடவை ஹையை கட் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் ட்ரேடிங் அன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னா இந்த ஒன் ஹவர் ட்ரேடிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக பெரிய நஷ்டத்தை அடைவாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதே மாதிரி ஒன் ஹவர் சார்ட்டை போட்டுட்டு ஒன் ஹவரோட ஹையிலையும் லோலையும் ஒரு கோடு போட்டு வச்சுங்க. கோடு போட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்கிட்டு கட் ஆகுதுன்னு பாருங்கள். கட் ஆகுதா என்ட்ரி கொடுக்காதீங்க. மார்க்கெட்டு திரும்ப ரிவர்ஸ் வராமையே அப்படியே ஃபஸ்ட்டு சைடு எங்கிட்டு கட் ஆச்சோ அப்படியே போய் மார்க்கெட் முடிஞ்சிருச்சா வருத்தப்படாதீங்க, அன்னைக்கு என்ட்ரி கொடுக்க முடியலையே அப்படின்னு. ஏன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. அப்படி என்ட்ரி கொடுத்து திரும்ப வந்து ரெண்டாவது தடவை நம்ம ஸ்டாப் லாஸை வந்து ஹிட் பண்ணுச்சுன்னா நமக்கு வருத்தமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் கட் பண்ணி போச்சுன்னா ஐயோ நம்ம என்ட்ரி கொடுக்க முடியலைன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம ஸ்ட்ராட்டஜி படி ரேரான சுச்சுவேஷனில் மட்டும்தான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து அடிக்கடி நடக்கக்கூடியது. இதில் நீங்கள் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் லாஸ் தான் ஆகும், அதை நான் அடித்து சொல்கிறேன். ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சைடு கட் ஆகும், அந்த சைடு நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க, பார்த்துக்கிட்டு இருங்க மார்க்கெட்டை. அன்னைக்கே ஒரு வேளை அந்த இந்த சார்ட்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு வரீங்களா, அன்னைக்கே ஒரு மணி நேரம் ட்ரேடை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ ஹையை கட் பண்ணிவிட்டு மேலே போகுது, அங்கிட்டு ட்ரேட் ஆகாமல் திரும்ப வந்து லோவை கட் பண்ணுதுன்னு வைங்களேன், ரெண்டாவது டைம் கட் பண்ணுது. ஸோ அந்த இடத்துலையும் நீங்கள் என்ட்ரி கொடுத்துறாதீங்க.
ஒருவேளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாவது சைடு கட் பண்ணி அப்படியே மார்க்கெட் கீழே போய் நல்லா அன்றைக்கி ப்ராஃபிட் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட்டுக்காதீங்க. அதாவது ரெண்டாவது சைடே நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டாலும் அடுத்தடுத்து நீங்கள் அந்த ட்ரேடை வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு நாள் சேர்த்து மாற்று நஷ்டமாயிருவீங்க. ஸோ அதையும் மறந்துடுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் சைடு வந்து கட் பண்ணது நீங்கள் என்ட்ரி கொடுக்கல, ரெண்டாவது சைடு மேலே போயிட்டு வந்து திரும்ப கீழே கட் ஆகுது, நீங்கள் என்ட்ரி கொடுக்கல. இப்போ மூணாவது சைடு கட் ஆகும். அதாவது ஃபர்ஸ்ட் சைடு கட் ஆகும்போதும் என்ட்ரி கொடுக்கல, ரெண்டாவது சைடும் உடனே வந்து கட் ஆகுது, அப்பயும் என்ட்ரி கொடுக்கல. இப்போ மூணாவது சைடு கட் ஆகுது பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும். இதுதான் நான் சொல்ல வந்த ஸ்ட்ராட்டஜி, நல்லா கவனமாக கேட்டுங்க. மூணாவது சைடு வந்து என்ட்ரி கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடி மேலேயும் கீழேயும் ரெண்டு சைடு கட் ஆகிருக்கணும். அப்படி இல்லைன்னா கீழேயும் மேலேயும் ரெண்டு சைடு கட் ஆகிருக்கணும். ஃபர்ஸ்ட் லோ போயிட்டு திரும்ப ஹை போய் கட் ஆகிட்டு திரும்ப வந்து லோ கட் ஆகுது, அது வந்து மூணாவது இடம். அந்த இடத்துல தான் நம்ம என்ட்ரி கொடுப்போம். அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு முன்னாடி உள்ள ட்ரேடிங் சார்ட்டில் ஹையுக்கும் லோவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து குருடாயிலாக இருந்தால் முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான் இருக்கணும். மெட்டல்ஸாக இருந்தால், அதாவது அலுமினி லெட்டு சிங்காக இருந்தால் முப்பத்தஞ்சு பைசா தான் ஹைக்கும் லோவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் மூணாவது என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு தான் என்னைய கேட்டால் ட்ரேட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸ் எங்கே போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து நீங்கள் மூணாவது சைடு கட் ஆகும்போது லோவில் கட் ஆகுது அப்படின்னா செல் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி போன ஹையை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. இதே இந்த சார்ட்டில் உள்ள மாதிரியே மூணாவது வந்து ஹையில் கட் பண்ணுது அப்படின்னா இந்த சார்ட்டில் உள்ள மாதிரியே இதுக்கு முன்னாடி போன லோவை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மினிமம் லாஸ் தான், லாஸ் ஆனாலும் ஆகும். ஏன்னா நம்ம முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான் வந்து மொத்தமே இதுக்கு முன்னாடி ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்ட்ரி கொடுத்ததுலேருந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் உங்களுக்கு லாஸ் வரப்போகுது மினியில் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா. ஆனால் இந்த ட்ரேடிங் நடக்கிறது ரேரான நாள் தான், ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சாறு தடவை தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் நஷ்டம் வராது என்னையை பொறுத்த வரையும். அப்படி நீங்கள் மூணாவது டைம் என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு மூணாவது டைம் அப்படியே மார்க்கெட்டு உங்களுக்கு ஃபேவராக போகாமல் திரும்பவும் அகெயின்ஸ்டாக வந்து லோவை கட் பண்ணுது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், நாலாவது டைம் வந்து லோவை கட் பண்ணுற இடத்துல ஒரு ரெண்டு செல் போடலாம். ஏன்னா மேலே வந்து பையில் வந்து ஒரு லாஸ் ஆயிருச்சு. ஸோ கீழே ரெண்டு செல்லு ரெண்டு லாட்டு செல்லில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு முப்பது பாயிண்டோ முப்பத்தஞ்சு பாயிண்டோ பிடிச்சிங்க அப்படின்னா அந்த முப்பது பாயிண்டை வந்து மேலே உள்ள லாஸுக்கு வந்து ஈடுகட்டிட்டு ரெண்டாவது இன்னொரு லாட்டில் கிடைக்கிற முப்பத்தஞ்சு பாயிண்ட் அன்னைக்கு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடணும். இதுதான் நார்மலாக எல்லா பேரும் செய்கிறது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கீழே வரும்போது செல்லும் ரெண்டாவது வந்து ஒரே ஒரு லாட்டு தான் கொடுப்பேன். ஏன்னா அன்னைக்கு நம்ம போட் நம்ம எதிர்பார்த்ததுக்கு அன்னைக்கு அகைன்ஸ்டாக மார்க்கெட் நடக்குதுன்னா அன்னைக்கு ப்ராஃபிட்டுக்கெலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அன்னைக்கு உண்டான லாஸை கழிச்சு விட்டு வந்தாலே பெரிய விஷயம். ஸோ வந்து அன்னைக்கு மார்க்கெட்டு பையில் நான் மேலே மூணாவது என்ட்ரியில் கொடுக்குறேன், ஒரு வேளை போகலை அப்படின்னா கீழே வந்து லோவாக கட் பண்ணுது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் போட்டு ஒன்றை கழட்டி விட்டுட்டு இன்னொரு லாட் ஒன்றை மட்டும் நான் செல்லிங்கில் இருப்பேன். அது வந்து ஒரு முப்பது பாயிண்ட்டு கிடைச்ச உடனே அந்த ப்ராஃபிட்டை எடுத்துகிட்டு அன்னைக்கு உண்டான லாஸை சரி பண்ணிவிட்டு ட்ரேடிங்கு அன்னைக்கு நான் பண்ண மாட்டேன். இந்த ட்ரேடு வந்து தைரியமாக பண்ணி பார்க்கலாம் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியில். ஏன்னா எனக்கு இது வந்து நூறு சதவீதம் கை கொடுத்துருக்குன்னே சொல்லுவேன். இந்த நம்ம நாலாவதாக கடைசியாக நம்ம மூணாவது என்ட்ரி கொடுத்து அதையும் அதுக்கும் நமக்கு அகெயின்ஸ்டாக போய் அன்னைக்கு உள்ள உண்டான லோவையோ ஹையவோ கட் பண்ணுது அப்படின்னா பயப்படாதீங்க. எனக்கு இது வரைக்கும் நடந்திருக்கு. நாலாவது டைம் கட் பண்ணி கீழே வரும்போது ஓரளவுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. அதுக்கு அதை காட்டுறதுக்காக தான் கரெக்டாக சார்ட்டை தேடி பிடிச்சி இந்த சார்ட்டை எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். மேக்சிமம் மூணாவது என்ட்ரியில் மிஸ் ஆகி நமக்கு லாஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நாலாவது என்ட்ரியில் வந்து நம்ம சரி கட்டிடலாம் அந்த லாஸை. அப்படி தான் இது வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. பெரிய லாபம் எதிர்பா எதிர்பார்த்துறாங்க இந்த இன்ட்ராடே இதில். மினிமம் ப்ராஃபிட் கிடைச்சாலே வெளியே வாங்க, அதுதான் வந்து நல்லது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். என்னையை பொறுத்தவரையும் நான் ஒவ்வொரு வீடியோலையும் திரும்ப சொல்கிறது அப்படி தான். இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியில் வந்து எனக்கு எப்பயுமே வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அது வந்து ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதுலாம் நான் சொல்ல மாட்டேன். அதுலேயே வந்து எனி டைம் வந்து உட்காந்துருக்கணும், மற்ற வேலை பார்க்க முடியாது, வைக்க முடியாது, அப்படி இருந்தால் தான் அது வந்து சரியாக வரும். அதனால் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி வந்து நான் எப்பயுமே வந்து விருப்பப்பட மாட்டேன். நான் எப்பயுமே உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறது வந்து கேரி ஃபார்வேர்டு தான், லாங் டேர்ம் எடுத்து பண்ணுறது தான் நான் சஜஷன் பண்ணுவேன் உங்களுக்கு. ஸோ இன்ட்ராடே நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். நான் சொன்னதெல்லாம் வந்து அடிக்கடி சொல்கிற மாதிரி தான். பேப்பர் ட்ரேடிங், மைண்ட் ட்ரேடிங் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக மார்க்கெட் இப்படி தான்டா நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து என்ட்ரி கொடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். குத்து மதிப்பாக நான் சொன்னதுக்காக உள்ள என்ட்ரி கொடுத்து சிக்கலில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம எதிர்பார்த்து போகிறது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் உறுதி கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து நான் என்னோடய ஸ்ட்ராட்டஜியை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுங்க.
அடுத்ததாக ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இன்னைக்கு லெட்டு மினி வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஸ்டிக் ஸ்ட்ராட்டஜியில் வந்திருக்கு ப்ரோ, கண்டிப்பாக ப்ராஃபிட் தானே அப்படின்னு கேட்டார். எனக்கு சரியாக தெரியலை, ஏன்னா நானும் சார்ட் எடுத்து பார்த்தேன். இன்னைக்கு நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி லெட்டு மினி வரலை. அவர் எப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியலை. ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் கேண்டில் ஸ்டிக் வந்து அறுபது ப்ளஸ் ட்ரேடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த லெட்டு மினியில் வந்து ஓப்பன் ரேட்டும் க்ளோஸ் ரேட்டும் ஒன்றா தான் இருக்குது. ஸோ வந்து அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக்கோட ஹைக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் வந்து அறுபது ப்ளஸ் இல்லை, அதை தான் சொல்ல வந்தேன். இதை வந்து எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னாருன்னு எனக்கு தெரியலை. அவர் முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டையும் இன்றைக்கி ஓப்பன் ரேட்டையும் எடுத்துக்கிட்டு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு தான் நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டும் இன்றைக்கி உள்ள ஓப்பன் ரேட்டையும் எடுத்து பண்ணாதீங்க. பண்ணாதீங்கன்னா என்ன சொன்னேன், பண்ணக்கூடாது, கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்காது அப்படின்னு சொல்லலை. அந்த ஸ்ட்ராட்டஜியை நான் சொல்லலை, ஓகேவா? நான் சொல்கிறது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ வந்து அப்படி எதுவும் தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எதுவும் ட்ரேட் பண்ணி சிக்கலில் மாட்டிக்காதீங்க. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வந்து பத்துலேருந்து பத்து அஞ்சு வரை நடக்கிற அஞ்சு நிமிஷம் கேண்டில் ஸ்டிக் வந்து அறுபது ப்ளஸ் இருக்கணும். இருந்தால் மட்டும் நீங்கள் அதை கணக்கு பண்ணி என்ட்ரி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம். உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.